வேதத்துல எங்கெல்லாம் பிள்ளை பிள்ளைன்னு வருதோ அந்த வார்த்தை ஆங்கிலத்தில் லேடுன்னு சொல்லப்படுது, LADன்னு சொல்லப்படுது, லேட். அந்த லேடுன்னா என்னன்னா கொஞ்சம் வளர்ந்த குமாரர், அந்த டீனேஜ் வருது இல்லையா, அந்த பிள்ளைகளை, குழந்தைகள் அல்ல, அதற்கு அடுத்த பருவம், அந்த பருவத்தை தான் குறிக்குது அந்த வார்த்தை. அப்போது உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள்னா, குழந்தையா இருக்கும்போது நம்ம அதுக்கு ரொம்ப நம்ம அழ வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளே பார்த்துக்குவோம். வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது பிரச்சனையே இல்லை, அது சிக்கு கூட ஆகாது, நம்ம சிக்கானாலும் அது சுகமாக இருக்கும். குழந்தையா பிறந்த பிறகு நம்ம அதனுடைய நலனில் தான் அக்கறை படணும். மற்றபடி கேரக்டர் வைஸ் அவங்க எப்படி இருப்பாங்கன்றது நமக்கு அப்போ கவலை வராது. ஆனால் இந்த ஒரு 13 வயதுலேருந்து 25 வயது இருக்குது இல்லையா, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா கிட்ட இருக்கிறாங்க பார்த்தீங்களா. ஒரு பெண் பிள்ளையாக இருக்கட்டும் ஆண் பிள்ளையாக இருக்கட்டும், 13 வயது முதல் 24 வயது வரைக்கும் அவங்க எதை செய்கிறாங்களோ அதை தான் வாழ்நாள் முழுக்க செய்ய போகிறாங்க. சில டைம் வயிற்று கரைக்குது இல்லை, ஐயோ ஃபோனே கதின்னு உட்காந்துருக்கானே, காலமெல்லாம் எப்படியோ உட்காந்துருவானோ. பயப்பட வேண்டாம், நான் தான் முதலே சொல்லிட்டேன். இன்னைக்கு நான் பண்ணுற ஜெபம், இருதயத்தில் கை வச்சு சொல்லுங்கள், இன்னைக்கு என் பிள்ளைக்காக நான் பண்ணுற ஜெபம் அவன் ஆயுசுக்கும் அவனுக்கு கேடகமாக இருக்கும். அப்படி ஒரு பவர்ஃபுல் ஜெபத்தை நம்ம பண்ண போகிறோம். இன்னைக்கு ஆண்டவரை நான் முதலே வர சொல்லிட்டேன். நீங்கள் யார் என்ன இந்த ஆலய வளாகத்துக்குள்ளே ஜெபிச்சாலும் ஒரு வார்த்தை கூட நீங்கள் விட்டுறக்கூடாது ஏசப்பான்னு ஏசப்பாக்கே ரூல்ஸ் போட்டு வந்திருக்கேன். நம்ம பண்ண ஆண்டவர் கேட்பார் தானே. சூரியன் நிற்கணும் அப்படின்னு ஒரு மனுஷன் சொன்னான், நின்றுச்சா? ஆயலோன் மேலே பள்ளத்தாக்கு மேலே யோசுவாக்கு நின்றுச்சா? அப்புறம் யோசுவா பேச்சை மட்டும் கேட்குறாரு, என் பேச்சை கேட்க மாட்டாரா? கேட்காட்டி சண்டை போடுவோம்ல. ஆமாம், அதனால ஏசப்பாட்டை நான் சொல்லிட்டு வந்திருக்கேன், இந்த நேரத்தை யாருமே வீணாக்கிற வேண்டாம். நீங்கள் என்ன ஜெபிச்சாலும் இன்னைக்கு ஆண்டவர் கேட்பார். அதனால கவலைப்படுறதுக்காக நான் சொல்லலை. அந்த 13 வயது முதல் 24 வயதுக்குள்ளதான் அவங்களுடைய முழு கேரக்டரும் டிசைன் ஆகப்படுது. அந்த வயசுல ரொம்ப ஜெபிக்கணும். குழந்தைக்கா இருக்கும் பொழுது கூட நம்ம பைபிளெல்லாம் படித்தாலே, நீ வேதத்தை மறந்தாதான் ஆண்டவர் பிள்ளைய மறப்பான்றாரு. நம்ம பைபிளை படித்து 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 அங்கேயும் பிள்ளை தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த ரொம்ப கை குழந்தையா இருக்கும் பொழுது அவங்களுக்காக ஜெபிக்கிறத விட எக்ஸ்ட்ரா நம்ம எப்போ ஜெபிக்கணும்? அவங்க பிள்ளைகள் ஆகும் பொழுது 13 வயது, அந்த 10 வயது தாண்டி திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கும் பொழுது அந்த பிள்ளைக்காக ரொம்ப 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 ஜெபிக்கிறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் பர்பஸாக அவர் வாயால் சொல்லிட்டாரு, உன் பிள்ளைகளுக்காக சும்மா ஜெபம் பண்ணக்கூடாது. எப்படி ஜெபிக்கணும்? அழுது அழுது ஜெபிக்கணும் பிள்ளைகளுக்காக ஆண்டவர் சொல்லிட்டார். இங்கே ஆண் பிள்ளைகள், எபிரேய ஆண் பிள்ளைகள் சங்கரிக்கப்படுகிற சூழ்நிலையில மோசேயினுடைய தாய் பேர் என்ன? யோகபேத். யோகபேத் அம்மா என்ன பண்றாங்கன்னா, ஒரு பிள்ளை அதை எப்படியோ காப்பாத்திடுறாங்க. அது ரொம்ப அழகா இருக்குன்னு கொல்ல மனசு வராம மருத்துவச்சிகள் விட்டுட்டாங்களோ என்னவோ தெரில. அந்த பிள்ளைய 3 மாசம் வரைக்கும் பத்திரமா பத்திரமா பாதுகாக்கிறாங்க. இதுக்கு மேல பாதுகாக்கிறதுக்கு தைரியம் அதுதான் வீர் வீர்னு கத்துமே. அழகா நாணல் பெட்டியில வச்சு நதிக்குள்ள விட்டுட்டாங்க. இப்போ அந்த பெட்டியை பார்க்கறது யாரு? அந்த பெட்டி அழகாக இப்படி அசைஞ்சு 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 மிதந்துக்கிட்டே போகுது. எவ்வளோ நேரம்லாம் தெரியாது. பசி எடுத்தது கத்துச்சுன்னா அது எங்கன்னா போய் சிக்கி கவுந்தாலும் போச்சு. ஆனால் எவ்வளோ பாதுகாப்பாக வைக்க முடியுமோ கீழ் பூசி வச்சுட்டாங்க. இப்போ பார்வோனின் குமாரத்தி ஸ்நானம் பண்ணும்படி வருகிறாள். அவ பார்க்கிறா, தூரத்தில் என்னமோ மிதக்குதே, தாதிமார்கள் எல்லாம் போய் எடுத்துட்டு வா. திறந்து பார்த்தா என்ன? குழந்தை, ஆண் குழந்தை. விருத்த சேதனம் பண்ணதை பார்த்துருக்குறாங்க. பார்த்தவொடனே ஓ இது எபிரேய குழந்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா எகிப்தியர்கள் விருத்த சேதனம் பண்ண மாட்டாங்க. அப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, கரெக்டாக மிரியாம் மோசேயினுடைய அக்கா என்ன பண்ணுறாங்க, வந்து மேடம் மேடம், நான் என் பாஷையில் சொல்கிறேன், மேடம் மேடம், இந்த குட்டி தம்பிக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு மம்மியை நான் கூட்டிகிட்டு வரட்டா? ஏதோ ஒரு அம்மாவை கூட்டிகிட்டு வர போகிறான்னு இந்த அம்மா நினச்சாங்க. ஆனால் அந்த ஓன் மதர் யோகபேத்தையே கூட்டிகிட்டு வர்றா. வந்தோடனே, oh are you a lactating mother, okay இந்த ஆன்ட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன வார்த்தை? இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திரு, நான் உனக்கு, யாருக்கு? பெத்த அம்மாக்கு. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பிள்ளைங்களை பெற்ற அம்மா. ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திரு, நான் உனக்கு சம்பளம் தருகிறேன். ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரை பார்த்து சொல்றாரு. பயாலஜிக்கல் பேரண்ட் யாரு? நம்ம தான். என் பிள்ளைய நான் வளர்க்க எனக்கு சம்பளமா? கரும்பு தின்ன கூலியா? ஜோமாண்டி வந்து எனக்கு குழந்தைங்கள்லாம் சின்ன சின்னதாக இருக்கும்பொழுது அடிக்கடி வந்து பார்த்துக்குவாங்க. அவங்கள நம்பி நான் கொடுத்துட்டு போவேன். நான் தயங்கி தயங்கி கேட்பேன், ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுறவங்க. அம்மா ஜூடா ஜோச்சு கொஞ்சம் இன்னைக்கு பார்த்துக்க முடியுமா? அப்போது அவங்க எத்தனை தடவை சொன்னாலும் சொல்கிற ஒரே வார்த்தை, கரும்பு தின்ன கூலியா அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் பிள்ளைய நான் வளர்க்க எனக்கு கூலி கொடுக்குறியா? உண்மையா ஆண்டவர் பிள்ளைகளே, இப்பிள்ளை என்னதுதான், ஆனால் நான் பெத்தேன், but the child is belongs to God. You know, உங்கள் குழந்தை தான், நீங்கள் கொலை பண்ண முடியுமா? போய் கம்பி எண்ண வேண்டியதுதான். ஏன் குழந்தை நான் பெத்த நான் கொல்லுவேன்னு சொல்ல முடியுமா? பெற்றாலும் அந்த குழந்தை எப்போ பர்த் சர்டிஃபிகேட் வருதோ அதுக்கு அரசாங்கத்தினுடைய சொத்து அது. அந்த குழந்தைய உங்களுக்கு ரொம்ப திட்டவே உரிமை இல்லை தெரியுமா, பிடிச்சிட்டு போயிடுவாங்க இப்போல்லாம் சைல்டு லைனில் ஃபோன் பண்ணால். இனி அந்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் நம்ம தேசத்துக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஆமாம், ரொம்பலாம் எதுவுமே செய்யவே முடியாது. பண்ண வேண்டியதெல்லாம் ஆண்டவர் சொன்னார், உன் பிள்ளைக்காக அழுன்னு உக்காந்து அழணும், ஜெபிக்கணும். அதுக்காக தான் இந்த நாள். ஆனால் இந்த ஜெபம் உங்களை பாதுகாக்கும். அதுக்கு நீ இனிமேல் ஜெபிக்க வேண்டான்னு நான் சொல்லலை, நம்ம ஜெபிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஆமாவா? ஆண்டவர் கொடுத்துட்டார்ல. அப்போது இந்த பிள்ளையை நீ வளர்த்துருன்னு ஆண்டவர் எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறார். இந்த பிள்ளையை நான் வளர்க்கும் பொழுது அவருக்காக ஒரு ராஜாக்கு நான் பிள்ளை வளர்த்து தரேன்னா எப்படி வளர்ப்போம்? நீங்கள் எல்லாரும் இப்போ ஒரு ஆயமா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னவா சில பேர் முறைக்கிறாங்க, நான் ஒரு குட்டி பாப்பா பார்க்குற ஆயா, ஒரு பெரிய முதலமைச்சரோட குழந்தைய பார்த்துக்க சொல்லி என்னைய விட்டுருக்குறாங்க. அந்த குழந்தைய எப்படி பார்ப்பேன்? ஊன்றதுக்குள்ள இந்தா வந்துட்டேன் சொல்லுவோமா? பார்த்து சமைக்கும் போது பாத்திரத்தை ஐயோ ஸ்டெரைல் பண்ணு, அந்த குழந்தைக்கு ஏதாவது அலர்ஜி ஆயிடுச்சுன்னா நம்ம காய்ச்சற கூழ ஸ்டெரைல், ஆமாம் க்ளீன் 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 பண்ணி கொடு, ஐயோ அந்த குழந்தைய நல்லா ட்ரெஸ் பண்ணு, ஐயோ அவ்வளோ பேர் பார்ப்பாங்க, அந்த குழந்தை எப்படி சுத்தமாக இருக்குதா, நெயில் கட் பண்ணியிருக்குதா, எப்படி வளர்ப்போம்? ஏன்னா அது ராஜாவோட குழந்தை, நான் அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு ஆயாவாக நியமிக்கப்பட்டிருக்கிறேன். எப்படி பார்ப்போம்? அந்த மாதிரி என் குழந்தைய நான் பார்க்கணும். ஏன்னா அந்த குழந்தை பிலாங்ஸ் டு காட். அது கூட குழந்தைங்களுடைய இருதயத்தை. எங்கள் வீட்டில் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்னோட அப்பா வந்து டார்க் ஸ்கின் டோனு, அம்மா வந்து கலர். நீங்கள் பார்த்துருக்குறீங்க. நாங்கள் 3 பேரில் 4 பிள்ளைங்களில் 3 பேரும் கொஞ்சம் என்ன அளவு ஃபேர் டோனில் இருப்போம். தங்கச்சி வந்து குழந்தையில கருப்பாக இருந்தா, இப்போ அப்படி இல்லை. அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், அவளை கருப்பினுவோம், உன்னை தவிட்டுக்கு வாங்கணும் குறவங்கிட்டேன்னு சொல்லுவோம் நக்கலுக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் செல்லம் இல்லையா, கடைக்குட்டின்னா கொஞ்சம் செல்லம். எங்கள் அம்மா அவளுக்கு எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, அவளை மட்டும் தூக்கி தூக்கி இடுப்பில் வச்சுருப்பாங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஸ்டொமக் பர்னிங் இருக்கும்ல, அதனால் என்ன பண்ணுவோம் நாங்கள் வந்து அவளை, உன்னை குறவங்கிட்ட தவிட்டுக்கு அம்மா வாங்கினாங்க, நீ குறத்தி வீட்டு பிள்ளைன்னு சொல்லி வைப்போம். சும்மா நாங்கள்லாம் சிரிச்சிட்டோம். எல்லாரை விட அவளுக்கு தான் செல்லம், அவள் எங்களெல்லாம் ஏறி மேய்ச்சிட்டு தான் குழந்தையில இருப்பாள். ஆனால் வளர்ந்த பிறகு, இப்போ கல்யாணமெல்லாம் ஆன பிறகு ஒரு டைம் சொல்கிறா, ரொம்ப நாள் நான் அதை நம்பிட்டு இருந்தேன். தங்கச்சி எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. நிஜமாவானோ? ஆமாம், நீங்கள் எல்லாரும் சொல்வீங்க, ரொம்ப நாள் வந்து நான் நம்ம அம்மா அப்பாவுக்கு பிறக்கல போல, நம்மளை ஏதோ குறவங்கிட்ட இருந்து வாங்கினாங்கன்னு நான் ரொம்ப நாள் நம்பிட்டு இருந்தேன். கோல்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போல இருக்கும், ஆனால் சில நேரம் அது என்ன பண்ணிரும், உள்ளத்தை அம்பு போல தச்சிரும்.
அதனால குழந்தைங்கள்ட்ட ரொம்ப கவனமாக பேசணும். தயவு செய்து அவங்களுடைய ஃபீச்சர்ஸை வந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம விளையாட்டுக்கு கூட அப்படி சொல்ல வேண்டாம்னு நான் சொல்கிறேன். ஆண்டவர் பிள்ளைகள் சில குழந்தைங்க ரொம்ப ப்ராட் மைண்டடாக எல்லாத்தையுமே ஸ்போர்ட்டிவாக எடுக்கிற நேச்சர் இருக்கலாம். அப்படி இருந்தால் பரவாயில்ல, ஒருவேளை இல்லாமல் போயிடுச்சுன்னா. அதனால் பெற்றோர் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது ரொம்ப ஜெபிச்சு, ஒரு ராஜா வீட்டு பிள்ளைய நான் எப்படி வளர்ப்பணும், அந்த அளவு உக்கிரானத்தோடு வளர்க்கணும்னு ஒரு பாடத்தை இந்த வசனத்தில் நான் படித்து கொண்டேன். இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திடு, எனக்கு அதுக்கு சம்பளமாமா. அது என்ன சம்பளம்னு அங்கே போனால் தான் தெரியும். கண்டிப்பாக நான் உண்மையும் உத்தமமாக அந்த பிள்ளையை வளர்க்கிறேன்னா எனக்கு ஆண்டவர் நியாயம் விசாரிப்பார். இப்போ சம்பளம் கொடுப்பாருன்னா அப்போ நான் ஒழுங்காக வளர்க்காட்டி பதில் சொல்லணும். நல்லா வளர்த்தா சம்பளம், ஒழுங்கா வளர்க்காட்டி தண்டனை. சொல்லவே வாய் வரமாட்டுதே. அப்ப பிள்ளையை வளர்க்காத பாவத்து நிமித்தம் ஏலிக்கு அவமானம் வந்துச்சா? அவர்கிட்ட எவ்வளோ ஏலியின் நற்குணங்கள்னு ஒரு பிரசங்கம் பண்ணியிருக்கேன். ஆண்டவரோட அவ்வளோ நடந்தாலும் இந்த ஒரு குற்றம் முன்னாடி வந்து நின்றுச்சு. அந்த மாதிரி நம்ம யாருக்கும் வந்து நிற்கக்கூடாது. பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம்.